கெட்ட எண்ணங்கள் ஏன் நம் மனதில் நுழைகின்றன? கெட்ட எண்ணங்கள் நமக்கு ஆசைப்படாத போதும் ஏன் நம் மனதில் வருகின்றன? அழுக்கு அல்லது அசுத்தமான எண்ணங்களை நாம் எவ்வளவு கடினமாக தள்ள முயன்றாலும் ஏன் அவை தோன்றுகின்றன? மனம் நமது சிறந்த நண்பன், நமது மிகப்பெரிய எதிரியாகவும் இருக்கலாம். நாம் மனதை கண்மூடித்தனமாக பின்பற்றும் போது அது நம்மை தவறான பாதையில் அழைத்துச் செல்லும். ஆனால் அதை சமநிலைப்படுத்த நாம் கற்றுக்கொள்ளும் போது அது நம்மை நிறைவுக்கு இட்டுச் செல்லும். பெரும்பாலும் தேவையற்ற எண்ணங்களை நாம் எவ்வளவு அதிகமாக அடக்க முயற்சிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அவை வெளிப்படுகின்றன. ஒரு பொருளிலிருந்து நாம் எவ்வளவு அதிகமாக ஓடுகிறோமோ அவ்வளவு அதிகமாக அது நம்மை துரத்துகிறது. எனவே ஓடிவிடாதீர்கள். புரிந்து கொள்ளவும் கவனிக்கவும் சமநிலைப்படுத்தவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஒருமுறை ஒரு இளைஞன் கௌதம புத்தரை அணுகி, ஓ பகவானே, ஏன் தூய்மையற்ற காம எண்ணங்கள் என் மனதில் வந்து கொண்டே இருக்கின்றன? நான் அவற்றை விரும்பவில்லை, ஆனால் அவை மீண்டும் மீண்டும் தோன்றும். இந்த எண்ணங்கள் என் அமைதியை குலைத்து என் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகின்றன. நான் உதவியற்றவனாக உணர்கிறேன். புத்தர் மெல்லிய புன்னகையுடன், காமம் என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், எனக்கு அது முழுமையாக புரியவில்லை, ஆனால் அது தவறாக உணர்கிறது மற்றும் எனக்கு சங்கடமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும் என்று பதிலளித்தார். புத்தர் சொன்னார், நமக்குள் இயல்பாக எழுவது தவறல்ல, காமம்தானே தீயதல்ல. இது ஒரு உணர்வு, மனதிலிருந்து வரும் ஒரு சமிக்ஞை. இது பற்றாக்குறை உணர்வை பிரதிபலிக்கிறது. ஒருவர் நிதி பற்றாக்குறையை உணரும் போது பணத்திற்கான ஆசை எழுவதைப் போலவே, அந்த பற்றாக்குறை உடல் ரீதியாக மாறும் போது நாம் பாலியல் ஆசையை அனுபவிக்கிறோம். இது இயல்பானது, வாழ்வின் தொடர்ச்சிக்கு அவசியமானது. அந்த இளைஞன் கேட்டான், இது அவசியமானது, இயற்கையானது என்றால் மக்கள் ஏன் அதை மோசம் என்று அழைக்கிறார்கள்? புத்தர் பதிலளித்தார், ஏனென்றால் மக்கள் அதை தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். அவர்கள் அதை அடக்குகிறார்கள், பயப்படுகிறார்கள், தவறாக பயன்படுத்துகிறார்கள். ஆசைதானே தவறில்லை, ஆனால் அதை கவனக்குறைவாக, வெறித்தனமாக அல்லது விழிப்புணர்வு இல்லாமல் பயன்படுத்துவது துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. விலங்குகளும் காமத்தை உணர்கிறது, ஆனால் இனப்பெருக்கம் செய்ய மட்டுமே அதை பயன்படுத்துகின்றன. அவைகள் அதை பொழுதுபோக்காகவோ அல்லது வெறியாகவோ மாற்றுவதில்லை. மனிதர்களாகிய நாம் நமது அறிவால் காமத்தை முடிவற்ற இயக்கத்தின் ஆதாரமாக மாற்றிவிட்டோம். அங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. புத்தர் தொடர்ந்தார், இதை ஒரு கதை மூலம் விளக்குகிறேன்.
சிஷ்யன் மற்றும் குருவின் கதை. ஒரு ஆசிரமத்தில் ஒரு குரு தனது சீடர்களுடன் வசித்து வந்தார். சீடர்களில் ஒருவருக்கு தினமும் அருகிலுள்ள கிராமத்திற்கு சென்று பிச்சை எடுக்கும் பணி இருந்தது. வழியில் ஒரு ஆற்றைக் கடப்பார். ஒரு நாள் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு சிறுவன் ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து ஆற்றை வெறித்து பார்ப்பதைக் கண்டார். ஆர்வத்துடன், என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். பையன் கிசுகிசுத்தான், நீங்கள் பார்க்கவில்லையா? ஆற்றில் தண்ணீர் நிரப்பும் அந்த பெண்களை பாருங்கள். அவர்களின் தலைமுடி எப்படி ஓடுகிறது, இடுப்பு எப்படி வளைகிறது, எவ்வளவு அழகாக அசைகிறது பாருங்கள்.
முதலில் சீடனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் மீண்டும் பார்த்தபோது அவன் கண்கள் கலங்கியிருந்தன. ஒரு இனம் புரியாத அமைதியின்மை அவனை பற்றிக் கொண்டது. அவர் குற்ற உணர்வை உணர்ந்தார். ஆனால் ஆர்வமாக இருந்தார். அன்று அவன் அதிர்ந்து போய் அங்கிருந்து சென்றான். ஆனாலும் அந்த பிம்பம் அவன் மனதில் நிலைத்திருந்தது. நாளாக நாளாக அவன் மரத்துக்கு திரும்பி வருவதைக் கண்டான். பையனுடன் ஒளிந்து கொண்டு பெண்களை கவனித்துக் கொண்டிருந்தான். தன் கடமைகளில் ஆர்வம் இழந்தான். அவரது எண்ணங்கள் மேகமூட்டமடைந்தன. அவரது ஆற்றல் வடிந்தது. அவரால் சரியாக தூங்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. தியானத்தின் போதும் அவன் மனம் அலைபாய்ந்தது. ஒரு நாள் குரு சீடனின் கவனச்சிதறலை கவனித்து, நாளையிலிருந்து நான் உங்களுடன் பிச்சை எடுக்க வருகிறேன் என்றார். பயந்து போன சீடர், இல்லை குருஜி, நான் தனியாக செல்ல முடியும் என்று வற்புறுத்தினார். குரு ஒப்புக்கொண்டார். ஆனால் அமைதியாக அவரை பின்தொடர்ந்தார். அதே மரத்தின் பின்னால் மறைந்திருந்த குரு சீடனையும் சிறுவனையும் பெண்களை பார்ப்பதைக் கண்டார். அவர்களுக்கு பின்னால் நடந்து சென்று, நீங்களும் பெண்களிடம் பிச்சை எடுக்கப் போகிறீர்கள் என்று கடுமையாக கேட்டார். சீடன் திடுக்கிட்டான். அவன் முகம் வெளிறிப் போனது. சிறுவன் ஓடிவிட்டான். வெட்கமும் நடுக்கமும் கொண்ட அந்த சீடர், என்னை மன்னியுங்கள் குருதேவ், அது ஒரு தவறு, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். குரு சொன்னார், உங்கள் நிறுவனம் உங்கள் எண்ணங்களை வடிவமைக்கிறது. நீங்கள் நீண்ட நேரம் அவனுடன் நின்றதால் சிறுவனின் ஆசைகளை உள்வாங்கினீர்கள். நல்ல சகவாசத்தை வைத்திருங்கள். எண்ணங்கள் தொற்றக்கூடியவை. சீடன் அந்த பக்கம் போவதை நிறுத்திவிட்டு தன் வேலையில் கவனம் செலுத்தினான். ஆனாலும் அவன் மனம் போராடிக் கொண்டிருந்தது. அவர் எரிச்சலடைந்தார், அமைதியற்றார், அவரது கடமைகளிலிருந்து துண்டிக்கப்பட்டார். ஒரு நாள் இரவு குரு கேட்டார், உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை எத்தனை முறை மீறினீர்கள்? சீடன் உடைந்து போய், பலமுறை குருஜி, நான் மிகவும் கடினமாக முயற்சி செய்கிறேன், ஆனால் நான் தோல்வியடைகிறேன். இந்த எண்ணங்கள் என்னை ஆட்கொள்கின்றன. குரு அவரை ஆசிரமத் தோட்டத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே ஒரு சிறிய கால்வாய் வழியாக தண்ணீர் ஓடுகிறது. இந்த தண்ணீரை நிறுத்த முடியுமா என்று கேட்டார். என்னால் முடியும் என்றான் சீடன். மண், கற்கள், பெரிய பாகைகளால் அதை தடுக்க முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தண்ணீர் ஓடுவதற்கு ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தது. எண்ணங்கள் இந்த நீரைப் போலவே என்றார் குரு. நீங்கள் அவற்றை வலுக்கட்டாயமாக நிறுத்த முடியாது. அவைகள் ஒரு வழியை கண்டுபிடிக்கும். அடக்குமுறை மட்டுமே அவற்றை வலிமையாக ஆக்கும். அப்படியானால் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டான் சீடன். குரு அவனை நீர் உற்பத்தியாகும் நதிக்கு அழைத்து சென்றார். இதோ ஆதாரம். இங்கிருந்து வரும் ஓட்டத்தை நாம் கட்டுப்படுத்தினால் தோட்டத்திற்கு எவ்வளவு தண்ணீர் வருகிறது என்பதை நாம் தீர்மானிக்க முடியும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தோட்டத்திற்கு தண்ணீர் வரவில்லை என்றால் தாவரங்கள் இறந்துவிடும். அதிகப்படியான ஓட்டம் ஏற்பட்டால் தாவரங்கள் மூழ்கிவிடும். சமநிலை. சமநிலைதான் பதில். அடக்குமுறை அல்ல, இன்பம் அல்ல, சமநிலை. அவர் தொடர்ந்தார், மாம்பழங்களைப் பற்றி நினைக்க வேண்டாம் என்று நான் உங்களிடம் சொன்னால் உங்கள் நினைவில் வரும் முதல் விஷயம் என்ன? மாம்பழம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக எதிர்க்கிறீர்களோ அந்த எண்ணம் வலிமையடைகிறது. அதனால்தான் நாம் கடைபிடிக்க வேண்டுமே தவிர அடக்கி வைக்கக்கூடாது. சானல், மறுக்கநிலை.
அவர் மேலும் கூறினார், சில நேரங்களில் காமம் நம்மிடமிருந்து எழுவதில்லை. ஆனால் கெட்ட சகவாசம், தூய்மையற்ற சூழ்நிலை அல்லது தொடர்ச்சியான வெளிப்பாடு என்பவற்றிலிருந்து எழுகிறது. உங்கள் சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்கள் மனதை சுத்தமாக வைத்திருங்கள். மறுநாள் காலை சீடன் மீண்டும் அதே பாதையில் நடந்தான். மறைக்க அல்ல, ஆனால் தன் எண்ணங்களை விழிப்புணர்வோடு சந்தித்தான். பெண்களை பார்த்ததும் மரியாதையுடன் வரவேற்றான். அவர்களில் ஒருவன் அவனுக்கு தண்ணீர் கொடுத்து அவன் பாதங்களை தொட்டு வணங்கினான். அவர் அவளை ஆசிர்வதித்து புன்னகைத்தான். இந்த முறை அவரது இதயம் அமைதியாக இருந்தது. மரத்துக்குப் பின்னால் இருந்த சிறுவன் அவனை கேலி செய்தான். உனக்கு தைரியம் வந்துவிட்டது இல்லையா? சீடன் புன்னகையுடன், நாம் மற்றவர்களை பார்த்து நேரத்தை வீணடிக்கிறோம். நீங்கள் ஒருவரை உண்மையில் இரவினாலே நேசிக்கிறீர்கள் என்றால் முதலில் தகுதியுடையவராகுங்கள். ஒரு வாழ்க்கையை உருவாக்குங்கள். நிழல்களை துரத்தாதீர்கள். பையன் கேட்டான். காலப்போக்கில் அவரும் மாற்றமடையத் தொடங்கினார். பாடம். கடைசியில் குரு சீடனிடம் கேட்டார், விடை கிடைத்துவிட்டதா? ஆம் குருவே என்றான் சீடன். இப்போ புரிகிறது. குரு சொன்னார், கெட்ட எண்ணங்கள் எழும்போது குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள். இந்த உடலும் மனதும் எண்ணற்ற தலைமுறைகளால் வடிவமைக்கப்பட்டவை. இந்த பழக்கங்கள் எளிதில் புடைக்கவே மாட்டாது. ஆனால் உங்களுக்குள் ஒரு சக்தி உள்ளது, ஒரு விழிப்புணர்வு. அது எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது. உங்கள் ஆற்றலை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். சமநிலையோடு வாழுங்கள். நமது எண்ணங்கள் நமது எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் நமது மனதிற்கு என்ன உணவளிக்கிறோமோ அதுவே நமது திசையை நிர்ணயிக்கிறது. அதனால் உங்கள் எண்ணங்களைக் கண்டு பயப்படாதீர்கள். அவற்றை கவனியுங்கள். அவற்றை புரிந்து கொண்டு நேர்மறை எண்ணோக்கி மெதுவாக வழிநடத்துங்கள்.